அந்த நாய்களை தத்தெடுத்து உங்க வீட்டுக்குள்ள வச்சு காப்பாத்துங்க.
நாய்கள் குறித்து பர்டிகுலராக ஒரு விவாதம் நடைபெற்றே இருக்கு. நீங்க சம்பந்தமா என்ன?
இல்லைங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் என் கண்ணால பார்த்துருக்குறேங்க. நான் வந்து இருக்கிறது ஹைதராபாத்ல, அது எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய இல்லம் அங்க பணி நிமித்தமாக நான் அங்கதான் இருக்கிற. பல என்னோட பக்கத்து பில்டிங்க, பக்கத்து பில்டிங்ல வடநாட்டுல இருந்து வந்திருந்த ஒரு செக்யூரிட்டிங்க, 4 வயசு பிள்ளைங்க, 4 வயசு பிள்ளைய கேம்பஸுக்குள்ளேயே அந்த குழந்தைக்கு இழுத்துட்டு தர தரன்னு இழுத்துட்டு போய் நாய்கள் அந்த குழந்தைய சின்ன பின்ன பண்ணி கொதறி எடுத்துருச்சு. அந்த பிள்ளை பிழைக்கல. இதை நான் கண்ணால பார்த்தவ. எனக்கும் வந்து எல்லா இதுவும் இருக்குதுங்க. பிராணிகள் மேல பெரிய ஒரு இதெல்லாம் இருக்கு, பாசமெல்லாம் இருக்கு. ஆனா கண்ணால பார்த்தவங்க நானு. அந்த வாய் பேச முடியாத குழந்தைய எந்த விதமான ஒரு தயவு தாட்சணியெல்லாம் பார்க்கல. அதனால தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கும் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு எனக்கு தோணுது. நான் மறுபடியும் சொல்றேன், எதையும் நம்ம வந்து இப்ப இன்னைக்கு சட்டத்துல போட்டிருக்கிறது வந்து சட்ட கோரிக்கை வந்து எந்த நாயும் வந்து சுட்டு கொன்றுங்க அப்படிலாம் இல்லை, எல்லாத்தையும் தெருவை விட்டு அப்புறப்படுத்துங்க அப்படிங்கறதா இருக்கு. ஐயா, பால் கறக்கக்கூடிய நம்ம தாய் போல மதிக்கக்கூடிய பசுமாட்டை கூட நாம வந்து அந்த பசுமாட்டின் பாதுகாப்பு கருதி, டிராபிக்கை கருதி ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, வெளியே இருங்க அப்படின்னு நாம வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். பசுவுக்கே அது அப்படிங்கும் பொழுது மற்ற பிராணிகளுக்கு நாம வந்து கொஞ்சம் சென்சிபிளா இருக்கணுங்க. யாரும் இப்ப வந்து அவங்கள அந்த நாய்களை எல்லாம் அப்படியே கொன்னு போட்டுருங்கன்னு யாருமே சொல்லல. அவங்களுக்கு ஜீவகாருண்யத்தோட வேற ஒரு இடத்துல ஒரு ஷெல்டர்ல வைங்கன்னு சொல்றாங்க. அதை நான் முற்றிலுமா ஆமோதிக்கிறேன். அது பிடிக்காதவங்க தயவு செய்து அந்த நாய்களை தத்தெடுத்து உங்க வீட்டுக்குள்ள வச்சு காப்பாத்துங்க. அதை நான் வரவேற்கிறேன். அதுக்கு நான் கான்ட்ரிபியூட் கூட பண்றேன்.